அன்றொரு நாள் வந்தா தன்னை பாருங்க கட்டியக்காரன் பாரா தன்னை பாருங்க കട്ടിയ കാരണ മന പൂജ തുടർത്തി കട്ടിയ കാരണം ഉടത്തി தன்னை <laughs> பார்க <laughs> இப்ப நாங்க திருமாவளவன் திருமாவளவன் சோழ பெருவளத்தான் சோழ சோழிகால சோழனுடைய வரலாற்றை சோழனுடைய வரலாற்றை பாரம்பரிய கலைகளான பாரம்பரிய கலைகளான கூத்தின் வாயிலாக சொல்லப் போகிறோம் இதில் குற்றம் குறை இருப்பின் குற்றம் குறை இருப்பேன் மன்னித்தருளோ மன்னித்தருளோ அடித்தவரை பிடித்தடித்தவரை வாய் உளரும்படி அலர சிறையில் வைத்தே பூ உலகம் அண்ணவரில் என எதிர்த்தவரை பிடித்து அடித்து அவரை வாய் உளரும்படி அலர சிறையில் வைத்தே அதே கவலா இப்பொழுது வந்திருப்பது யார் என்று தெரிந்ததா சொன்னா தெரியும் இளைஞர் சென்னியின் மகனும் மகனும் தலையாரின் வருமான வருமான திருமாவளவன் திருமாவளவன் சபைக்கு வந்திருக்கிறேன் தீரமும் பெற்று விளங்கும் வீர தீரமும் பெற்று விளங்கும் சோழராஜன் தீரமும் பெற்று I <laughs> don't மன்னர்கள் சண்டைக்கு வந்திருப்பதாக கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டீர்கள் அதனால் அதனால் சீக்கிரம் சென்று படையுடன் வாருங்கள் ஐயா

i <laughs> விடலாம் பார்த்து விடலாம் இதோ இதோ சண்டை சண்டை ஆரம்பித்து விட்டோம் குறிநில மன்னர்களை வென்று இமயம் சென்று புலிக்கொடி நாட்டிய சோழ மன்னன் திரும்பும் வழியில் தேசத்து மன்னனும் மகத மன்னனும் எதிர்க்க அவர்களை வென்று கரிகாலன் நாடு திரும்புகிறார் பணிப்பெண்கள் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்கும் தருணம் காண்க அடி தோழி நம் மன்னர் வெற்றி பெற்று நாடு திரும்புகிறார் அவரை வரவேற்கும் வண்ணம் ஆரத்தி எடுத்து நாம் அழைப்போமாக அப்படியே செய்வோம் அம்மா திருவும் ரதியும் Hey ாக்கிவிட்டேன் பேரரசி விட்டு இதோ பார் புழுதெந்தன் வலிமை தேரிவார் வலிமை தேரிவார் என்னம்மா வலிமை தெரிவார்

மந்திரி ஐயா இது நாள் வரை இது நாள் வரை என்னமெல்லாம் போர் போர் என்று இருந்தேன் போர் போர் என்று இருந்தேன் அந்த போரிலே அந்த போரிலே வெற்றியும் பெற்றே வெற்றியும் பெற்றிருந்தோழ பேரரசை விரிவாக்கி பேரரசை விரிவாக்கிவிட்டேன் விரிவாக்கிவிட்டேன் இனிமேல் மக்கள் சேவையை மக்கள் செய்ய வேண்டும் மக்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தார்களா மக்கள் மகிழ்ச்சியுடன் விவசாயத்தையும் விவசாயத்தையும் அழித்த நீரை நீரை கரை கட்டி கரை கட்டி தடுத்து தடுத்து கல்லணை கட்டினீர் கல்லணை கட்டினீர் இப்போது இப்பொழுது அந்த நீரால் அந்த நீரால் எந்த பாதிப்பும் இன்றி பாதிப்பும் இன்றி மக்களுக்கும் மக்களுக்கும் விவசாயத்திற்கும் விவசாயத்திற்கும் காலத்திற்கும் காலா காலத்திற்கும் இந்த கல்லணை உள்ளளவும் கல்லணை உள்ளளவும் இந்த கரிகாலனது பெயரும் நிலைத்து நிற்கும் நிற்கும் ஆகவே எங்கும் நீரைந்தவன் நானே என யாரும் இல்லை தானே என கிணை யாரும் இல்லை தானே செங்கும் நிறைந்த வானில் எனக்கு நை யாரும் இல்லை தானே சங்கையில் லாமளி தாரணி ஈரே கட்டோ ரோ ரோ கட்டி சங்கையில்லாமலி தாரணி ஈரே தாரணி ஈரேழு தாரணி ஈரே கொங்கம்

சபையோர்களே சோழ கரிகால பெருவளத்தானுடைய வீர வீர பராக்கிரமங்களையும் அவர் மக்கள் மீது கொண்ட பேரன்பை பற்றியும் இந்த தெருக்கூத்தின் மூலமாக புரிந்து கொண்டோம் அவருடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றுவோம் வாழ்க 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 கரிகால பெருவளத்தான் புகழ் வாழ்க வாழ்கவே